வணக்கம், நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee பேசுகிறேன். இந்த பதிவை பதிவு செய்கிறேன். இன்றைய தினம் சொல்ல போகிறது ஒரே மாதிரி சப்ஜெக்டை நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க சார். ஜோதிடத்தில் வந்து இன்னும் எத்தனையோ இதுகள் இருக்குது, அதில் வந்து நீங்கள் வேறு வேறு இதுகளை நீங்கள் பதிவு செய்யலாம் அப்படின்னு அன்பர்கள் கேட்டுக்கொண்டதற்கு என்னங்க, இன்றைய தினம் நான் சொல்ல போகிறது வந்து வாஸ்து சம்பந்தமான ஒரு சின்ன தகவல். வாஸ்து பெரிய கடல், அது நிறைய தகவல்கள் பதிவு செய்ய வேண்டியிருக்கு. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இடையில இடையில ஒரே மாதிரி இது இல்லாமல், இப்போ ஒரு பள்ளிக்கூடத்தில் கிளாஸ் இருக்குது. முதல் கிளாஸ் வந்து முதல் வகுப்பு வந்து தமிழ், இரண்டாவது வகுப்பு வந்து ஆங்கிலம், மூன்றாவது வகுப்பு வந்து மேத்தமேட்டிக்ஸ், நான்காவது சயின்ஸு, இப்படின்னு போனால் தான் ஸ்டூடெண்ட்டு உள்ளே உட்காந்துருப்பான். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் தமிழை பற்றியே பேசுவோம். தமிழ் ஆசிரியர் வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பாடம் எடுப்பார் அப்படின்னா, இவர் ப போர்டுக்கிட்ட போய் நின்று எழுதி பாடம் எடுத்துகிட்டு இருக்க வேண்டியதுதான். ஸ்டூடெண்ட் யாரும் பின்னாடி திரும்பி பார்த்தாருன்னா உட்காந்துருக்க மாட்டான், எல்லாம் எந்திரிச்சு போயிடுவான், ஒருத்தன் கூட இருக்க மாட்டான். முதல் பெஞ்சில் உள்ளவங்க கூட கிளம்பி போயிடுவான். அதனால் ஜோதிட சாஸ்திரத்தில் எவ்வளவோ கொட்டி கிடக்கிறது. ஏதோ நான் அந்த ஒரு அடியன் அறிஞ்ச வரைக்கும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், என்னென்னலாம் எனக்கு தெரியுமோ எல்லாத்தையும் வந்து மக்களாகிய வாசகர்களாகிய நேயர்களாகிய உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். வாஸ்து, இந்த வாஸ்துவில் பார்த்தீங்கன்னா எட்டு திக்கு இருக்குது. வடகிழக்கு, கிழக்கு, தென்கிழக்கு, இந்த பக்கம் வடக்கு, இந்த பக்கம் தெற்கு, இங்கே வந்து தென்மேற்கு, இங்கே வடமேற்கு, மேற்கு. இதே போல் வந்து அஷ்ட திக்கும் இருக்குது, அஷ்ட திக்கு இருக்குது. இதை வைத்துத்தான் ஒரு வீடு என்றது ஒரு வீடுன்றது அமைக்கப்படுகிறது. ஒரு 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 கம்யூனிட்டி, ஒரு ஒரு பெரிய டே கேட்டட் கம்யூனிட்டினா இதை வச்சு தான் அமைக்கப்படுது. ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. ஒரு ஊர் என்பது இப்படி தான் அமையுது. அந்த காலங்களில் வந்து ஒரு ஊரை அமைக்கும் பொழுது நம்மளுடைய மூதாதையர்கள் முன்னோர்கள் எப்படி பண்ணாங்கன்னு கேட்டால், ஒரு ஊர் அப்படின்னு வரும்பொழுதே அந்த ஊரினுடைய பிரதான கர்த்தா அவர் என்ன பண்ணுவார்னா, அவர் போய் இந்த இடத்துல இது இருக்கணும், இந்த இடத்துல வந்து இந்த இருக்கு, இந்த இந்த ஊரினுடைய இந்த முனை வந்து வடகிழக்கு மூலையில் இந்த மாதிரி ஒரு பெரிய ஏரி இருந்தால் பரவாயில்ல, அதுக்கு தகுந்த மாதிரி ஊரினுடைய அமைப்பை அமைத்துக் கொள்வோம் அப்படின்னு சொல்லி வட வடகிழக்கு மூலையில் ஏறி வர்ற மாதிரி இப்படி பார்ப்பார். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இந்த வடக்கு மூலைகள், வடக்கில் வட தென் தென் வட வட மேற்கு இந்த மாதிரி மூலைகளில் பார்த்தா அதுக்கு என்ன மாதிரி என்ன சாஸ்திர ரீதியாக என்ன பண்ணிக்கணுமோ அதை பண்ணுவார். தென்மேற்கு மூலையில் அந்த ஊரினுடைய எல்லை அப்படி முடிகிற மாதிரி வரும். இதெல்லாம் எல்லை தான். வட மேற்கு தென்மேற்கு ரெண்டு எல்லையாக இருக்கும் அந்த ஊரை பொறுத்த வரைக்கும். அந்த ஊரை பொறுத்த அதுலேருந்து வெளியில் போகிற போகிறவங்க எப்படி போவாங்கன்னு கேட்டால், போகக்கூடிய பாதையை வந்து அந்த வடமேற்கு பகுதியிலேருந்து அடுத்த ஊருக்கு போகிற மாதிரி தான் அந்த ஊரினுடைய அமைப்பே வரும். தென்கிழக்கு மூலையில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சில முக்கியமான வந்து செங்கல் கலவாய்கள் உள்ள இடங்கள் இருக்கும். இல்லை அக்னியை பயன்படுத்தக்கூடிய இடங்களாக அந்த பக்கம் அமையும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீண்ட நெடிய பகுதியாக வராது. அந்த தெற்கினுடைய பகுதியை வந்து குறுக்கி விட்டு குறுகலாக்கி விடுவார்கள். அந்த எல்லையை வந்து குறு குறுக்கி கொண்டு வடக்கை வந்து அதிகரிச்சிருப்பாங்க. வடக்கை அதிகரித்து மேற்கை குறைச்சிருவாங்க. இந்த கிழக்குலேருந்து ஆரம்பிக்கக்கூடிய பகுதி வந்து மேற்கு வரைக்கும் போய் அப்படியே நிற்கும். மேற்குடைய நடுவாசல்லேருந்து போகிற மாதிரி காமிக்காம ஊரினுடைய எல்லையை வந்து அந்த மாதிரி கொண்டு வந்து எல்லை இருந்தால் கூட இவங்க வெளியில் போகக்கூடிய அந்த பகுதி என்பது பார்த்திங்கன்னா வட வடமேற்கு பகுதியால் அப்படியே அடுத்த ஊர்களுக்கு போகிற மாதிரி கொண்டு வருவாங்க. அப்படி கொண்டு போகும் பொழுது இவங்க வெளியில் போய் அப்படி போகும்பொழுது பார்த்தீங்கன்னா அது அடுத்த ஊரினுடைய வடகிழக்கு மூலையாக அமையும். அடுத்த ஊரினுடைய வடகிழக்கு மூலையாக அமையும். இப்படித்தான் வந்து ஊர்களையே வந்து அந்த காலங்களில் வந்து அமைச்சிருப்பாங்க. ஊரினுடைய எல்லைகள் வந்து அப்படி தான் அமைக்கப்பட்டிருக்கும். அதை பிரதானமாக கொண்டு தான் இன்றைக்கி நமக்கு வந்து இந்த வீடு என்பது வந்து அமைக்கப்பட்டது. இதில் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் ஒரு இண்டிவிஜுவலாக ஒருத்தர் ஹோம் கட்டும் பொழுது, வீடு கட்டும் பொழுது நிச்சயமாக ஒரு தனி ஒரு ஒரு இப்போ பிளாட்டு கிடச்சி போச்சு, அவங்களுக்கு தெற்கே இடம் கிடைக்கிறது, வடக்க வந்து வடக்க இடம் கிடைக்கிது, தெற்கே இடம் கிடைக்கிது. அப்புறம் மறுபடியும் பார்த்தா கிழக்கு இருக்குது, மேற்கு இருக்குது அப்படின்னா சென்டரில் நல்லா வீடை கட்டிக்கிட்டு ஜம்முன்னு சௌக்கியமாக இருப்பாங்க. கிராமங்களில் சரி, மற்ற இன்னும் வளராத இடங்களில். இன்றைக்கி வளர்ந்து வர்ற இந்த நிலையில் பார்த்திங்கன்னா அடுக்குமாடி குடியிருப்புகள் வந்துவிட்ட நிலையில் சென்னை போன்ற நகரங்களில் பார்த்திங்கன்னா நீங்கள் அதெல்லாம் தனி வீடு தனி இடம் ரெண்டாயிரத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வாங்கி அதுக்கப்புறம் அதில் நீங்கள் வீடு கட்டி வரணும்னு சொன்னால் அது வந்து முழுக்க முழுக்க இயலாத காரியம். அதெல்லாம் சர்வசாதாரணமாக நம்மளாலாம் நிச்சயமாக முடியாது, முடியாதுன்றது தான் உண்மை. ஒரு சாதாரண நம்மளை போல் ஒரு நடுத்தர வகுப்பை சேர்ந்தவர்களால் நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு தனியாக ஒரு இடத்த ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு வாங்கி அதில் ஒரு வீடு கட்டி நம்ம வசிக்கணும்னா ரொம்ப கடினம். அப்போ இந்த புறா கூண்டு மாதிரி இந்த வீடுகளில் போய் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் நம்ம வசிக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறது. அப்படி ஏற்படும் போது சில பேர் என்ன பண்ணுவாங்க, என்னட்டே கேட்பாங்க, எங்களுக்கு எந்த மூலை வந்து சாதகமாக இருக்கும் பாருங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் நாலே மூலை தான், கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு. வடகிழக்கை பற்றி இன்னும் யாருக்கும் தெரியாது, தென்கிழக்கை பற்றி யாருக்குமே தெரியாது, வடமேற்கை பற்றி யாருக்குமே தெரியாது, தென்மேற்கை பற்றி யாருக்குமே தெரியாது. இப்படிப்பட்ட அமைப்பில் தான் அவனே வந்து வீடை கட்டி விற்கிறவனே, இந்த ப்ரொமோட்டரே அப்படி தான் செய்ய முடியுது. அப்படி செஞ்சால் தான் ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று வாட்டர் மற்ற எல்லாமே கனெக்டிவிட்டி கொடுத்து அந்த வீட்டில் உள்ள உபயோகிக்கக்கூடிய அந்த லெட்ரின் போக்குவரத்தெல்லாம் கட்டி எல்லாமே வீட்டுக்குள்ளே அமைந்து விடுகிற காரணத்தினால அந்த துர்நீர் துர்நீர் வந்து எந்த வழியால் போகணும், எப்படி போகணும், எதுக்கப்புறம் எது வரணும், எந்த இந்த வீட்டினுடைய வந்து தென்மேற்கு மூலை என்ன வரும், இந்த வீட்டினுடைய தென்கிழக்கு மூலை என்னவா வரும் அப்படின்றதெல்லாம் உத்தேசித்து அவங்க செய்ய வேண்டியிருக்கு. ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் செய்ய வேண்டியிருக்கு. அப்படி செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மூலைகள் கேட்டு வாங்கும் பொழுது இன்றைக்கி யாராக இருந்தாலும் அப்பார்ட்மெண்ட்டை நோக்கி தான் போக போகிறோம். போகும் பொழுது உங்களுக்கான மூலையை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு ஒரே ஒரு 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 மூலையை பற்றின உதாரணத்தை மட்டும் சொல்லிவிட்டு அடுத்தடுத்த காணொளிகளில் வந்து மற்ற இதுகளை பற்றி சொல்கிறேன். இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போகிறோம். நீங்கள் இப்போ ஒருத்தருக்கு வந்து வடகிழக்கு மூலையில் அந்த அப்பார்ட்மெண்ட் கட்டும் பொழுது இவர்களுடைய வீட்டினுடைய அமைப்பு வந்து வடகிழக்கு மூலையில் வாசல் வர்ற மாதிரி ஒரு வீடு அமைஞ்சிருக்கு இவங்களுக்கு. வடகிழக்கு, நார்த் ஈஸ்ட். இவங்க வாங்கலாமா? வடகிழக்கு மூலை சிறந்தது தானே, அற்புதமான மூலை இல்லையா வடகிழக்கு மூலை? ஸோ இந்த வடகிழக்கு மூலை என்ற அந்த இது வந்து இவங்க வாங்கலாமா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமாக அதிலும் சாஸ்திரத்தில் பல நுணுக்கங்கள் இருக்கிறது. அந்த மாதிரி இருக்கும் பொழுதுதான் அந்த வடகிழக்கு மூலையும் அவர்கள் சுவீகரித்து கொள்ள வேண்டும். அப்படி என்னங்க அது என்ன வடகிழக்கு மூலை வந்து ரொம்ப நல்ல மூலைன்னு சொல்கிறாங்களே, அது வாங்கிறதுக்கும் சில இதுகள் இருக்கா, அதுக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கா, இன்னார் தான் வாங்கணும்னு இருக்கா? நிச்சயமாக இருக்கு. இப்போ குரு வந்து ஒரு குடும்பம் யார் வாங்க போகிறாங்களோ வாங்க போகிறவர்களுடைய அந்த ஜாதகருக்கு குருவானவர் ஜாதகத்தில் லக்ன ரீதியாக கணக்கெடுத்துக் கொள்ளும் பொழுது மறைந்திருந்தாலோ, குரு பகவான் கெட்டு போயிருந்தாலோ, குரு பகவான் நீச்சமாய் இருந்தாலோ அவர்கள் அந்த வடகிழக்கு மூலையை தேர்ந்தெடுத்து அதை வாங்குவதில் அர்த்தமே கிடையாது. அது அவங்களுக்கு பிரயோஜனப்படாது.
அவர்கள் வாங்குவதில் எந்த விதமான பலனும் கிடையாது. இது நுணுக்கமாக பார்க்க வேண்டும். பார்த்துட்டு அந்த வடகிழக்கு மூலை என்பது இவர்களுக்கு சரி வராது. அதே போல இன்னும் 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 நுணுக்கமாக சொல்ல போனோம்னா, குருவானவர் அவருடைய ஜாதகத்தில் குருச்சண்டாள யோகம் பெற்று ராகுவோடு சேர்ந்திருக்கக்கூடிய நிலை இருக்குமே ஆனால், இல்லை ராகுவனுடைய நட்சத்திர சாரத்தில் அவர் அமர்ந்திருப்பாரே என்றால் அவர்கள் குரு மூலையை தேர்ந்தெடுப்பதில் அர்த்தமே கிடையாது. தேர்ந்தெடுக்கக்கூடாது, உறுதியாக தேர்ந்தெடுக்கக்கூடாது. அடுத்தபடியாக இன்னும் ஒரே ஒரு மூலைக்கு மட்டும் சொல்றேன். இப்ப செவ்வாயினுடைய மூலையை வந்து எதுன்னு கேட்டால் சவுத் சைடு செவ்வாய். இப்போ தெற்கு பார்த்தா வாசலாக வாங்கினா நல்லா காற்று வரும், டைரெக்டாக தெற்கு இருந்துச்சுன்னா சூப்பராக காற்று வரும். அந்த மாதிரி ஒரு வாசல் எங்களுக்கு கிடைச்சிருக்கு, நாங்கள் வாங்கலாமா அப்படின்னு கேட்டால், அந்த ஜாதகருக்கு செவ்வாய் நீச்சப்பட்டு போயிருந்தால், செவ்வாய் நீச்சப்பட்டு போயிருந்தால் செவ்வாய் லக்னத்திற்கு எட்டாம் இடத்திலும் லக்னத்துக்கு ஏழாம் இடத்திலும் ஏழாம் இடம் எட்டாம் இடமாக வந்து விருச்சிக லக்னத்திற்கு எட்டாம் இடமாக வந்து மிதுனத்தில் செவ்வாய் இருந்தாலும், மகரத்துக்கு அது கும்பத்துக்கு கும்ப லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தாலும் அவர்கள் தெற்கு திசையை பார்த்து வீடு அமைத்துக் கொள்வது மிக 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 தவறு. அந்த மாதிரி வேலையை அவங்க செய்யவே கூடாது. செய்தால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக அவங்க வந்து அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்படுவார்கள். தெற்கு பார்த்த வீட்டை வாங்கினாங்கன்னு சொன்னால் அறுவை சிகிச்சைக்கு அடிக்கடி அவர்கள் உட்படுத்தப்படு இவர்களும் இவர்களை சார்ந்தவர்களும் உட்படுத்தப்படுவார்கள் என்பது உறுதி என்று இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொண்டு, வாஸ்து சம்பந்தமான தகவல்களில் வந்து ஒரு சின்ன தகவலை தான் நான் கொடுத்துருக்கிறேன். வருங்காலங்களில் வந்து எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த வாஸ்து சம்பந்தமானதுகளையும் வீடுகள் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற நிலையும் உங்களுக்கு சொல்வதன் மூலம், மேலும் இந்த நம்மளுடைய யூடியூப் பார்த்தீங்கன்னா முழுக்க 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 ஒரு விதமான வாழ்வியல் தத்துவத்தில் நம்ம எப்படி போகணும், எப்படி டிராவல் பண்ணணும், எப்படி டிராவல் பண்ணால் பெரும் பகுதியான கஷ்டங்களை நாம் குறைத்து கொண்டு வாழ்க்கை பயணத்தை பயணிக்கலாம் என்ற வழிமுறைகளை சொல்லித்தர்ற ஒரு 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 கைடு தான், ஒரு லெசன் தான் என்னுடைய வீடியோவாக இருக்கும். அது தவிர வேற எந்த உள்நோக்கத்தோடும் இந்த வீடியோக்கள் பதிவு செய்யப்படுவதில்லை. அதனால் இதை முழுக்க முழுக்க என்ன பண்ணுங்கன்னா எல்லாரும் பாருங்க, குடும்பத்தோடு பாருங்க. தனித்தனியாக செல்லு வச்சுருந்தீங்கன்னா தனித்தனியாக ஒருத்தரும் போட்டு பாருங்க, ஒருத்தருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்க, நிறைய ஃபார்வேர்ட் பண்ணுங்க. அதே போல் சப்ஸ்கிரிப்ஷன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணுவதன் மூலம் வந்து எனக்கு ஆக்கமும் ஊக்கமும் ஏற்பட்டு மேலும் பல வாழ்வியல் தத்துவத்தில், வாழ்க்கை பயணத்தில் இன்னும் என்னென்னலாம் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்றத வந்து நான் மேற்கொண்டு மேற்கொண்டு நல்லா திங்க் பண்ணி திங்க் பண்ணி நிறைய வாழ்வியல் தத்துவத்தில் உங்களுக்கு சாதகமான, உங்களுக்கு தேவையான நிறைய தகவல்களை கொடுத்து கொண்டே இருப்பேன் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொண்டு நெம்பரமான் நரசிம்மனை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.